ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஹாப்பி பொங்கலுங்க. பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டீங்களா? நாங்கள் பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். காலையில் எட்டரைக்கே பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே அடுப்பெல்லாம் பற்ற வச்சாச்சுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் விலாக் தான். இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நடந்தது தாங்க. வீடியோ கொஞ்சம் லாங்காக தாங்க இருக்கும், ஆனால் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் எட்டரைக்குள்ளேயே நல்ல நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போவே குழி நோண்டிட்டோங்க. வாசலில் தான் எல்லா வருஷமும் பொங்கல் பண்ணுவோம். லாஸ்ட் இயர் கூட நான் வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் தாங்க போட்டேன். இந்த வருஷம் தான் சரி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விலாகாக போட்டிருக்கேன். பொங்கலுக்கு பானை நாங்கள் முன்னாடி நாள் சந்தையில் போய் வாங்கிட்டு வருவாங்க. சூரியன் பொங்கல், மாட்டு பொங்கல் ரெண்டுமே நாங்கள் வைப்போம். அதனால பார்த்தீங்கன்னா மூணு பானை வாங்கிட்டு வருவோம். பெரிய பானை ஒன்று, ரெண்டு சின்ன பானைங்க. சூரியன் பொங்கலுக்கு வந்து பெரிய பானையில் பொங்கலும் சின்ன பானையில் வந்து குழம்பும் செய்வோம். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சின்ன பானையே வைப்போம். சோறு குழம்பு ரெண்டுத்துக்குமே. பானை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழியில் வந்துட்டு அந்த பானை அமைப்பாக உட்காரணும் அப்படின்றதுக்காக அந்த தோண்டியிருப்போம் இல்லைங்களா, அந்த மண்ணவே நல்லா தண்ணி ஊற்றி உருண்டை உருண்டையாக பிடிச்சி அந்த குழியை சுற்றி வைப்போம். அப்போ தான் அந்த பானை வந்து செட்டாக உட்காரும் அப்படின்றதுக்காக. காலையில் பார்த்தீங்கன்னா இதை தோண்டும் போது உள்ளே வந்துட்டு சாம்பல், கறி துண்டு அதெல்லாம் வந்துச்சுங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் பொங்கல் வச்சுட்டு அந்த மண்ணெல்லாம் அப்படியே உள்ளே போட்டு மூடுவோம் இல்லைங்களா, அது அது எப்பயுமே வருஷம் வருஷம் வரும். அப்போ தான் நாங்கள் வந்து கரெக்டான இடத்துல தான் நம்ம வந்துட்டு தோண்டியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் குழியெல்லாம் தோண்டிட்டு பானை வைக்க செட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்பூரம் வச்சு தாங்க அடுப்பு பற்ற வைப்போம். அடுப்பு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க அப்பா போய் பானைக்கு கோலம்லாம் போட்டிருந்தாங்க. அந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் எல்லாமே வரைவாங்க. பொங்கல் வைக்கும்போது அம்மாவும் அப்பாவும் எந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் அதை தொட்டு கும்பிட்டுட்டு செஞ்சாங்க. இப்போ அப்பாவே பார்த்தீங்கன்னா இதை வரைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொட்டு கும்பிட்டுட்டு தான் வரைய ஆரம்பித்தாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கட்டும், இல்லை அரிசி வந்து ஒலையில் கொட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொட்டு கும்பிட்டுட்டு தான் செஞ்சாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாக தாங்க இந்த பொங்கல் செலிப்ரேஷனே. இயற்கை வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் விவசாயம் கரெக்டாக நடக்குமே. அதனால் பார்த்தீங்கன்னா எது செய்யும் போதும் நாங்களுமே மனசில் வந்து அந்த வர்ண பகவான், சூரிய பகவான் இவங்களெல்லாம் வேண்டிகிட்டே தான் செய்வோம்.
pongalo Pongal pongalo Pongal pongalo Pongal pongalo Pongal pongalo Pongal பொலியோ பொலி அரிசி.
pongalo Pongal, pongalo Pongal, பொலியோ பொலி. பால் அருமையாக பொங்கி வந்துடுச்சுங்க. நாங்கள் பொலி கொட்டிகிட்டே இருந்தோமா, அந்த டைம் பார்த்து ஒரு பட்டர்ஃப்ளை அங்கே பக்கத்தில் இருந்துச்சுங்களா, அதை எடுக்க போனால் அது சல்லுன்னு அடுப்புக்கிட்ட போயிடுச்சுங்க. நாங்கள் பயந்தே போயிட்டோம். ஆனால் நல்ல வேலைங்க உள்ளே போய் விழலை, மேலே எதுக்காலேயே இருந்துச்சுங்களா. எடுத்துகிட்டு வந்து சரி பூச்செடிக்கிட்ட கூட்டிகிட்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தூக்கிட்டு போயிருந்தோம். அது கிடைக்கவே இல்லைங்க. அப்புறம் கடைசியாக எடுத்துகிட்டு போய் பூச்செடிக்கிட்டே விட்டுட்டோம், பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரோஸ் வந்துட்டு நிறையா விட்டுருந்துச்சி. அதில் ரெண்டு ரோஸ் வந்து மலர்ந்துருந்துச்சி. பொங்கலுக்காக எங்களுக்காகவே மலர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டோம். நிறைய மொட்டுக்கள் துளிர்கள்லாம் இருக்குங்க. அது எத்தனைன்னு கவுண்ட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். எனக்கு வந்து இந்த எங்கள் செடியில் விட்டுற ஒயிட் ரோஸ்னால் அவ்வளோ பிடிக்குங்க. அதை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக மலர்றதுக்கு முன்னாடி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எத்தனை இருக்குன்னு எண்ணிடலாமா? இது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு இந்த பக்கம் அவ்வளோதான். இது ஒன்று, எட்டு, கீழே ஒன்று இருக்கும், ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. அதாவது இங்கே மூணு இருக்குது, பதிமூணு. இங்கேயும் சைடில் ரெண்டு வந்துட்டுருக்கு. அதெல்லாம் பின்னாடி வரும். அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு ரோஸ் இங்கே அறுத்துட்டுங்க. கீழே ஃபுல்லாக மஞ்சள் வெள்ளை கரிசலாங்கண்ணி செடிகள் கொண்டாந்து நட்டு விட்டுருக்கேன். அவ்வளோதான் இப்போதைக்கு. சே, என்ன அழகு சாமி, இந்த ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொங்கலை முன்னிட்டு ஒரு அல்லி மலர் மலர்ந்துருக்குது, ஒரு ரெண்டு ரோஜா பூ மலர்ந்துருக்கு. என் தலையில் ஒரு சிவப்பு கலர் பூ இருக்குது, எங்கள் வீட்டில் அறுத்து வச்சது. அழகழகாய். இப்போ வந்து பாருங்க, pongalo Pongal, அரிசி போடுங்கள். பொங்கல் ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா பானையில் ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டு அதில் தவிடு, அரிசி தவிடு போடுவாங்க. அந்த மாதிரி உங்கள் ஊரில் போடுறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூணு டைம் சாமி கும்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் அப்படியே போடுவாங்க. இங்கே பொங்கல் முடிக்கிறதுக்குள்ளே நாம் போயிட்டு காப்பு கட்ட தேவையான இலைத்தழைகள்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வள்ளிக்கிழங்கு நட்டுருக்க இடத்துலையே நிறையா பூலா பூண்டு இருக்குங்க. ஏற்கனவே பொங்கலுக்காக தான் அப்படியே விட்டு வச்சுருந்தோம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு, இப்போல்லாம் முத்தி போச்சு. பாருங்க, ஒரே செடி எவ்வளோ பெருசு இருக்குது, எங்கே அடி இருக்குன்னே தெரில. ஒரே பூ சரியாக போயிடும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா பூ இருக்குது பாருங்க. இங்கே பின் இந்த சைட்லாம் நிறையா இருக்குது.
போதுமாடா?
இன்னும் அரிசாமி நிறைய இடத்துல நிறைய நிறையா வைக்கும். பொங்கலுக்கு முன்னாடியே அதுக்கு தேவையான செடிகள் எங்கன்னா பார்த்து பார்த்துருந்தாங்கன்னா அப்படியே பார்த்து வச்சுப்போம், டக்குன்னு வந்து அறுத்துட்டு போகிறதுக்காக. ஆ இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். வேணும்னா மறுபடியும் கூட வந்து அறுத்துக்கலாம். அப்படியே வந்திங்கன்னா இங்கே வந்து அந்த கொப்பி பூண்டுன்னு சொல்லுவோம், சூரியகாந்தி மாதிரி குட்டி குட்டியாக இந்த வெள்ளை மஞ்சள் கரிசலாங்கண்ணி மாதிரியே இருக்கும். இதோ இது ஃபுல்லாக பாருங்கள், இதுவும் நம்ம தோட்டத்தில் தான் இருக்குது, பூந்தோட்டத்தில். இந்த செடி இதுவும் சேர்த்து வைப்போம் காப்பு கட்டை.
எவ்வளோ இருக்குது?
எல்லாத்தையும் அறுத்துருங்க. ஒரே செடி தான் இது, பெருசாக இருக்குது.
இது இங்கேயே இருக்கட்டும். போய் பண்ணைப்பூ மேலே வந்து இதை எடுத்துக்கலாம். போகலாம். பண்ணைப்பூ இது வந்து நம்ம தரணி தோட்டத்தில் வந்து நிறையா இருக்கும். இதாங்க நம்ம தரணிக்கா தோட்டம். இதுலேயே அவரைக்காயும் நிறைய விட்டுருக்கு. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஷார்ட்ஸில், அறுவடை வந்துருச்சு அறுத்துட்ருக்கோன்னு. பாருங்க, இதெல்லாம் முத்தந்து தான். இது அடியில் ரெண்டு ரெண்டு காய் மூணு காய் முத்தி இருக்கு. நல்லா இருக்குங்க காய். மருந்து அடித்தோம். மருந்து அடித்ததுனால புழுலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பண்ணப்பூ அறுத்து எடுத்துகிட்டு போகிறோங்க. மஞ்சள் நம்மளதே நட்டது இருக்குது, அதனால் அதை கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கலாம். இங்கே நட்டோம் இல்லைங்களா மஞ்சள், பாருங்க வந்திருக்கு. உள்ளே கிழங்கு விட்டுருக்கான்னு தெரியல. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் இது ஒன்று வெட்டிக்கலாம். நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு.
இன்னும் அப்புறம்
இங்கேயும் உள்ளே இருந்துச்சுங்க ஃபஸ்ட்டு நட்டது. நல்லா படுத்துட்ருக்கு. ம் இதை மட்டும் எடு, அதை விட்டுரு. இந்த செடியை மட்டும் எடுங்க. ம்
உடஞ்சிருச்சு.
இது வந்து சாமி கும்பிட்றதுக்கு அப்படியே வச்சுக்கலாம். இதுக்கு
ஒன்றே போதுமா சாமி கும்பிட்றதுக்கு?
இல்லை, இன்னும் வெட்டிக்கலாம். இது வந்து இங்கே நட்டு விட்டுறலாம். மஞ்சள், பச்சை மஞ்சள் இங்கே நட்டுட்டு ம் ம் ரெண்டு செடி.
போதுமா?
ம் போதும். மஞ்சள் கையில் எடுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் துளிர் வந்திருக்கு, இதை நட்டுடலாம்.
அது நடு அப்படி
இதை நடுறதா?
இதை எடுத்துக்கோ நீ.
ம்
அது வேறு
களைக்கொத்தி அங்கேயே வச்சிடலாம். இதாங்க மஞ்சள் நம்மளதே. ரெண்டு போதும், வெட்டி எடுத்துக்கிட்டோங்க. இன்னும் இருக்குது செடிகள், வேணும்னா வந்து வெட்டிக்கலாம். அடியில் இருக்குங்க, இது பாருங்க இருக்குது.
நீ தான் வெட்டி வச்சு நான் யாரும் அவங்க
ஆவாரம்பூ இதில் சேர்ப்போம். ஆவாரம்பூவுக்கு காடு காடாக அலையணும், அது நம்மளால ஆகாது. இருக்கிறத வச்சு நம்ம வந்துட்டு காப்பு கட்டிக்கலாம். இது கூட வந்து வேப்பிலை மட்டும் சேர்த்திக்கணும். இவ்வளோ நேரம் ஓடினே இருந்துனுக்குது.
செல்லாத்தா செல்ல மாதிரியாத்தா போதுமாம்மா, ஒன்று ஓடிக்கிட்டேன்.
வேப்பிலை வேணும்னா இவ்வளோ பெரிய மரம் இருக்குது,
இதில் சரி நல்லா இல்லை.
நல்லா இல்லை. மேலெல்லாம் நல்லா தான் இருக்குது. வேணா உடச்சிக்கலாம். என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்ததுங்க. எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது தான். மஞ்சள், அப்புறம் பூலாப்பூ, கோபிப்பூ, இதுதான் கோபிப்பூ, பண்ணைப்பூ, வேப்பிலை. இதுதாங்க பொங்கல் எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சோறு வெந்துட்டு இருக்குங்க. குழம்பு ஓரளவு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு, ஆயிடுச்சான். இது மட்டும்தான்.
வெளி நாத்தம் இருக்குது.
பொங்கல் இறக்கி வச்சாச்சு நண்பர்களே. எங்கள் அப்பா என்னமோ பண்ணிகிட்ருக்கு. என்னப்பா பண்ணுற?
பூமாதேவி கோலம் போடணும். சூரியன் சந்திரனை வரைஞ்சி பூமியில் பூமாதேவி சூரியன் சந்திரனை நினச்சி பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும்.
ம் ம் பூமாதேவியில் சூரியன் சந்திரனை வரைஞ்சி பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும். கரெக்டாக. இது வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது. சாணியில், மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க.
அருகம்புல்லில் இருப்பது யாரு?
அவர்தானே பிள்ளையார்.
அவர்தானே பிள்ளை யாரு?
வரைஞ்சி முடிச்சிருச்சு. சூரியன் சந்திரன் காலடிங்க. இது ரெண்டும் பெருமாள் காலடின்னு நினைக்கிறேன். அவர் வந்து பூஜை ஏற்றுக்கிட்ட மாதிரி Pillaiyar two thousand twenty five.
பூமியில் பொங்கலுக்காக சூரியன் பொங்கல் வைக்கிறோம். சூரியனை வரைகிறோம், சந்திரனை வரைகிறோம், பிள்ளையார் வைக்கணும். என்ன வருஷத்தில் செய்கிறோம். இது ச பொங்கல் கோலம். இதில் பெருமாள் சாமியை நம்ம பொங்கல் சாமி பொங்கல் வைக்கிறதுக்கு பெருமாள் சாமியே வந்து நேரில் வர்றதா ஐதீகம். அதனால் அந்த பூஜையை தொடங்குறோங்க. இதுக்கு மஞ்சள் வைக்கணும், கரும்பு வைக்கணும், மஞ்சள் வைக்கணும், கரும்பு வைக்கணும், வேப்பலை வைக்கணும். அந்த மாதிரி வேப்பலை வைக்கணும், பூலா பூண்டு வைக்கணும். இந்த பூண்டு கொப்பி பூண்டு, இது கொப்பி பூண்டு வைக்கணும், இது பண்ணை பூண்டு வைக்கணும். எல்லாம் வச்சு சாமிக்கு படையல் போடணும்.
பூசண இலையில படையல் போட்டாச்சு. இது வந்து பொங்கலுக்கு வந்து எப்பயுமே பூசண இலையில தாம்மா படையல் போடுவாங்கப்பா. வாழை இலையெல்லாம் போடுறதில்ல. சர்க்கரை, இது வந்து நெய்யுங்க, நம்ம வீட்லேயே அரைச்ச நெய். இப்படி தாங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். மூணு படையல் வந்து பூசண இலையில போட்டு இதில் வந்து ஒரு படையல் அப்படியே விட்டுருவோம். இது வந்து லாஸ்ட்டாக பொங்கல்லாம் முடிச்சுட்டு குழி மூடும் போது அதில் ஒன்று போடுவோம். மீதி ரெண்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்களே சாப்பிட்டுப்போம். நம்ம மாட்டுப்பாலில் வச்ச சுத்தமான தயிர்.
நீங்கள் எப்படி பொங்கல் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பார்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இறைவனையும் இயற்கையையும் வேண்டிக்கோங்க. விவசாயம் நல்லா வளரணும். அப்போ தான் நம்மளுக்கு மூணு வேளை சோறு நல்லா கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூரியன் பொங்கல் முடிஞ்சுது. இதில் ஒரு படையில் எடுத்து அப்படியே பெரிய பானைக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போய் சாமி ரூம் முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கே தாங்க சாப்பிடுவோம். இன்னொரு படையில் வந்து அப்படியே வச்சுருவோம். இன்னொன்றுமே எடுத்து சாப்பிட்ருவோம். மொத்தம் மூணு இல்லைங்களா? மாட்டு பொங்கல் இன்னும் சூப்பராக இருக்க போதுங்க. ரெண்டு வீட்டில் கொண்டாட போகிறோம். ஸோ அதோட வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.